இருக்கு. அதனால்தான் தொடர்ந்து சொல்றோம், அரசியல்ல பக்குவப்படாதவர்கள், அறிவில்ல அறிவு இருக்கக்கூடியவர்கள், மக்களுக்கு வந்து சமுதாய பணி செய்பவர்கள், இவங்கெல்லாம் வராம வெறும் ஒரு தாத்தா அப்பா பேர் இனிஷியலை வச்சு வந்தாங்கன்னா ஒரு செங்கலை தூக்கிட்டு ஒரே செங்கலை காட்டக்கூடிய புத்தி மட்டும்தான் இருக்கும். இன்னைக்கு திமுகவினுடைய தேர்தல் வாக்குறுதி நான் எத்தனை இடத்துல நான் சொல்றேன், அக்ரிகல்ச்சர் காலேஜ் மதுரை எங்க போச்சு? ரெண்டாயிரத்தி ஒன்பது ஆட்சி காலத்துல நாங்க வந்து சிப்காட் கட்டுவோம், எங்க போச்சு? செங்கல் எங்க போச்சு? இன்னைக்கு நாம் உறுதியாக சொல்லி இருக்கின்றோம், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல எய்ம்ஸ் மதுரை மக்கள் பயன்பாட்டுக்கு வரும். டெண்டர் முடிஞ்சிருச்சு, வேலை நடக்குது. ஆனா நீங்க இரு ஏன் அவருடைய தாத்தா கலைஞர் கருணாநிதி குளித்தலையில கொடுத்த தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றல. நான் சவால் விடுக்கிறேன், அவர் கொடுத்த தேர்தல் வாக்குறுதி அவர் வாயில சொன்னதை நான் சொல்றேன். குளித்தலை தேர்தல் நடந்து எத்தனை ஆண்டுகள் ஆகியிருக்கிறது, அவங்க தாத்தா குளித்தலையில சொன்ன தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றல. ஆனால் நாங்கள் சொன்ன இருநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு நிறைவேற்றிருக்கோம். எய்ம்ஸ் மதுரை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முன்பகுதியில வரும் என்பது.